வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலைய அதிகாரிகள் மற்றும் காவலர்களால் துபாய் தலைநகரமாக கொண்டு இந்தியா மற்றும் வெளிநாடுகளை ஆன்லைன் வர்த்தகம் மூலம் ஏமாற்றி தொழிற்சாலை குற்றவாளி உரிமையாளர்கள் கைது செய்த காவல்துறை அதிகாரி முதல் காவலர்கள் வரை அனைவருக்கும் சான்றிதழ் மற்றும் பரிசுகளை வழங்கினார் உள்துறை அமைச்சர். புதுச்சேரி லாஸ்பேட்டையைச் சேர்ந்த கோகிலா ஆன்லைனில் வந்த விளம்பரத்தை நம்பி ஆன்லைன் ட்ரேடிங் ஷேர் மார்க்கெட்டிங் 18 லட்சம் செலுத்தி ஏமாந்ததாக கொடுத்த புகார் மீது சைபர் கிரைம் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் IPS உத்தரவின் பேரில் காவல் கண்காணிப்பாளர் பாஸ்கர் மேற்பார்வையில ஆய்வாளர்கள் தியாகராஜன் மற்றும் கீர்த்தி தலைமையில் சைபர் கிரைம் காவலர்களை கொண்ட சிறப்பு தனிப்படை அமைத்து தீவிர விசாரணையில் துபாயில் தலைமையாக கொண்ட குளோபல் சாப்ட்வேர் சொல்யூஷன் என்ற தொழிற்சாலையில் நிர்வாகிகள் ஆன்லைன் மூலம் பல கோடி மக்களை ஏமாற்றி 2014 வரை 2000 கோடிக்கு மேல் மோசடி செய்தது தெரிய வந்ததை அடுத்து தொடர்ந்து தொழிற்சாலையில் நிர்வாகிகள் 7 பேரை கைது செய்து புதுச்சேரி மற்றும் இந்தியாவுக்கு பெருமை சேர்த்த சைபர் கிரைம் காவல்துறை அதிகாரி முதல் காவலர் வரை அனைவருக்கும் சிறப்பாக செயல்பட்டதற்காக அனைவரையும் வாழ்த்தி சான்றிதழ் மற்றும் பரிசுகளை காவல்துறை தலைமையகத்தில் வழங்கினார் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள்.
பாரதிய ஜனதா கட்சியில் தேசிய அளவிலான உறுப்பினர் சேர்க்கையை பிரதமர் மோடி டெல்லியில் துவக்கி வைத்தார். இதன் தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாநிலங்களிலும் உறுப்பினர் சேர்க்கை முகாம் தொடங்கி நடைபெற்று வருகின்றது. இதன் தொடர்ச்சியாக புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சியின் புதிய உறுப்பினர் சேர்க்கை துவக்க விழா சுகன்யா கன்வென்ஷன் சென்டரில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் புதுச்சேரி பாஜக பொறுப்பாளர் நிர்மல் குமார் சுரணா, பாஜக மாநில தலைவர் செல்வகணபதி எம்பி மற்றும் புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், முதல்வரின் பாராளுமன்ற செயலர் ஜான்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் ரிச்சர்ட் ஜான்குமார், ராமலிங்கம், வெங்கடேசன், அசோக் பாபு, பொதுச் செயலாளர்கள் மோகன்குமார், மௌலி தேவன், துணைத் தலைவர் GNS Rajasekaran ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். புதுச்சேரியில் 2 கட்டமாக உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடத்தி அக்டோபர் 15க்குள் 2 லட்சத்திற்கும் அதிகமான உறுப்பினர்களை பாஜகவில் சேர்ப்பது குறித்து அறிவுறுத்தப்பட்டு முடிவெடுக்கப்பட்டது. புதுச்சேரியில் கடந்த வாரம் வீட்டு உபயோகம் மற்றும் தொழிற்சாலைகளுக்கான மின் கட்டணம் உயர்த்தி அறிவிக்கப்பட்டது. மேலும் மின் கட்டண உயர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் சமூக அமைப்பினர் போராட்டங்களிலும் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் மின் கட்டணம் உயர்த்தப்பட்ட நிலையில் அரசு சார்பில் 200 யூனிட் வரை மானியம் வழங்கப்படும் என அறிவித்துள்ளது. மானியம் தொடர்பாக மின்துறை அமைச்சர் நமச்சிவாயம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இணை மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் 2024-2025 ஆண்டுக்கான மின் கட்டண உத்தரவை கடந்த ஜூன் மாதம் 12ஆம் தேதி வெளியிட்டது. இந்த புதிய கட்டண விகிதங்கள் ஜூன் 16ஆம் தேதி முதல் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இணை மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் புதுச்சேரி மின்துறையின் 2024-25 ஆண்டுக்கு ஒரு யூனிட்டுக்கு கொள்முதல் விலை யூனிட்டுக்கு ரூபாய் 6.39 என நிர்ணயித்துள்ளது. இதுவே 2023-24 ஆண்டில் யூனிட்டுக்கு ரூபாய் 5.92 என இணை மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தால் நிர்ணயிக்கப்பட்டிருந்தது.
இந்த சராசரி விநியோக கட்டணம் உயர காரணம் மத்திய மின் உற்பத்தி நிலையங்களில் இருந்து பெறப்படும் மின்சாரத்தின் கொள்முதல் விலை ஏற்றமே முக்கியம். இணை மின்சார ஆணையத்தின் புதிய கட்டண விகிதங்கள் வீட்டு உபயோக நுகர்வோருக்கு ஏற்படும் கூடுதல் கட்டண சுமை குறித்து புதுச்சேரி அரசால் ஆலோசிக்கப்பட்டு மின்சாரம் சட்டப்பிரிவு 65 விதிகளின்படி வீடுகளுக்கு பயன்படுத்தப்படும் மின்சாரத்திற்கு அரசு மானியம் வழங்க ஆணை வெளியிட்டுள்ளது. அதன்படி அனைத்து வீட்டு மின் நுகர்வோருக்கும் முதல் 100 யூனிட்டுகளுக்கு புதிய கட்டணமாக யூனிட்டுக்கு ரூபாய் 2.70 என்பதில் ரூபாய் 0.45 பைசா மானியம் வழங்கப்படும். இதன் மூலம் பொதுமக்கள் வீடுகளில் பயன்படுத்தும் முதல் 0 முதல் 100 யூனிட் மின்சாரத்திற்கான கட்டணம் கடந்த ஆண்டில் செலுத்திய யூனிட் ஒன்றுக்கு ரூபாய் 2.25 என்ற அதே கட்டணமே செலுத்த வேண்டும். அனைத்து வீட்டு மின் நுகர்வோரும் மாதந்தோறும் 101 யூனிட் முதல் 200 யூனிட் வரை பயன்படுத்தும் மின்சாரத்துக்கு அரசு மானியமாக ஒரு யூனிட்டுக்கு ரூபாய் 0.40 வழங்கப்படும். இதன் மூலம் 101 யூனிட் முதல் 200 யூனிட் வரையிலான வீட்டு மின் நுகர்வோருக்கு JRCயில் விதிக்கப்பட்டுள்ள யூனிட்டுக்கு ரூபாய் 4க்கு பதிலாக யூனிட்டுக்கு ரூபாய் 3.60 மட்டுமே செலுத்த வழிவகை செய்யப்பட்டுள்ளது. மேற்கண்ட மானியம் ஜூன் 16ஆம் தேதி முதல் இந்த நிதி ஆண்டில் நடைமுறையில் இருக்கும். மேலும் தற்பொழுது நடைமுறையில் உள்ள மாதம் 100 யூனிட் மின்சாரம் உபயோகப்படுத்தப்படும் வீட்டு நுகர்வோர்களுக்கு 50% அரசு மானியம் தொடரும். அதேபோல் விவசாயத்திற்கு பயன்படுத்தப்படும் மின்சாரம் முழுவதும் இலவசமாக வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் 300 யூனிட்டுக்கு மேல் உபயோகிக்கும் ஒவ்வொரு யூனிட் மின்சாரத்திற்கு ரூபாய் 7.50 மட்டுமே வசூலிக்கப்படுகின்றது. ஆனால் தமிழ்நாட்டில் 300 யூனிட்டுகளுக்கு மேல் உபயோகிக்கப்படும் மின்சாரத்திற்கு ரூபாய் 9.65, 400 யூனிட்டுகளுக்கு மேல் உபயோகிக்கப்படும் மின்சாரத்திற்கு ரூபாய் 10.70, 500 யூனிட்டுக்கு மேல் உபயோகிக்கப்படும் ஒவ்வொரு யூனிட் மின்சாரத்திற்கும் ரூபாய் 11.80 கட்டணமாக வசூலிக்கப்படுகின்றது. எனவே புதுச்சேரியில் வீடு உபயோகத்திற்கு மின் கட்டணம் அண்டை மாநிலங்களை விட குறைவாகவே உள்ளது எனவும் அமைச்சர் நமச்சிவாயம் விளக்கம் அளித்துள்ளார்.
இன்றைக்கி நம்முடைய மக்கள் மீது அந்த மின் சுமையை சுமத்தக்கூடாது என்பதற்காக எங்களுடைய அரசாங்கம் அந்த நம்முடைய வீட்டு உபயோகப்படுத்துகிறவங்க ஏழை எளிய மக்களுக்கு அந்த மின் சுமை, அந்த மின்கட்டண உயர்வு பாதிக்காத அளவிற்கு அதை நம்முடைய அரசாங்கமே அதை மானியமாக கொடுப்பதற்கு அரசாங்கம் ஒப்புதல் கொடுத்திருக்கின்றது. அதை நாங்கள் மானியமாக கொடுத்து அந்த மின்கட்டண உயர்விலிருந்து நம்முடைய மக்களை பாதுகாப்பதற்கு இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கின்றது.
எப்போ சார் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகுது? எப்போலேருந்து இம்ப்ளிமெண்ட் ஆகும் சார்?
எதுக்கு
ஆல்ரெடி அந்த இது
ஆல்ரெடி ஜியோ வாங்கிட்டோம், அரசாணை அதுக்காக வந்துடுது. அதனால் கீழ்த்தட்டில் இருக்கிற மக்கள் வந்து அதற்கான மின்கட்டண உயர்வு இருக்காது. நான் முழு டீட்டெயிலாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன்.
இரைப்பை குடல் அறுவை சிகிச்சை துறையில் குறிப்பிடத்தக்க சாதனையை குறிக்கும் வகையில் புதுச்சேரி ஜெம் மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை நிபுணர்கள் குழு 17 வயது இளம் பெண்ணின் வயிற்றிலிருந்து 1.5 கிலோகிராம் தலைமுடியை வெற்றிகரமாக அகற்றியுள்ளது. இந்த அறுவை சிகிச்சையானது இத்துறை சார்ந்த குழுவின் குறிப்பிடத்தக்க திறனையும் துல்லியத்தையும் எடுத்துக்காட்டுகிறது மற்றும் அசாதாரண மருத்துவ நிகழ்வுகளில் சரியான நேரத்தில் தலையீடு செய்வதன் முக்கியத்துவத்தை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. நோயாளி கடந்த 2 மாதங்களாக கடுமையான வயிற்று வலி, குமட்டல் மற்றும் வாந்தியை அனுபவித்து வந்தார். ஆரம்ப நோயறிதல் சோதனைகள் வைத்து வயிற்றுக்குள் ஒரு பெரிய பொருள் இருப்பதை வெளிப்படுத்தின. இது பின்னர் ஒரு விரிவான முடிப்பந்து அல்லது ட்ரைகோபெசர் என்று அடையாளம் காணப்பட்டது. ட்ரைகோபெசார் என்பது முடி உட்கொள்வதால் ஏற்படும் தீவிரமான இரைப்பை குடல் அடைப்புகளாகும். தனி நபர்கள் தங்கள் தலைமுடியை வெளியே இழுத்து விழுங்கும் மனப்பாங்கு கொண்ட இந்த நிலையானது பெரும்பாலும் ட்ரைகோட்டிலோமேனியா எனப்படும் உளவியல் கோளாறுடன் தொடர்புடையது. நிலைமையின் தீவிரத்தை விவரித்த ஜெம் மருத்துவமனையின் குடல் மற்றும் இரைப்பை அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் சசிகுமார், வயிற்றில் இருந்த முடியின் அளவு நோயாளியின் செரிமான அமைப்பு மற்றும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கு குறிப்பிடத்தக்க ஆபத்தை ஏற்படுத்தியது. இவ்வளவு பெரிய முடிப்பந்தை வெற்றிகரமாக அகற்றியது எங்கள் குழுவின் நிபுணத்துவம் மற்றும் பயன்படுத்தப்படும் மேம்பட்ட அறுவை சிகிச்சை நுட்பங்களுக்கு சான்றாகும் என்றார். ஜெம் மருத்துவமனை இந்தியாவின் முதன்மையான காஸ்ட்ரோ என்ட்ராலஜி மற்றும் லாப்ரோஸ்கோப்பின் சிறப்பு மருத்துவமனையாகும். ஜெம் மருத்துவமனை சென்னை, பெருங்குடி மற்றும் அமைந்தகரை, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, திருச்சூர் மற்றும் பாண்டிச்சேரியில் அமைந்துள்ளது. லாப்ரோஸ்கோபிக் அறுவை சிகிச்சைகளுக்கான பிரபல மருத்துவர் பழனிவேலு அவர்களால் ஜெம் மருத்துவமனை நிறுவப்பட்டது. லாப்ரோஸ்கோபிக் கீஹோல் அறுவை சிகிச்சையை தென்னிந்தியாவில் முதல் முதலாக அறிமுகப்படுத்தியவர் மருத்துவர் பழனிவேல் அவர்கள். லாப்ரோஸ்கோபிக் சம்பந்தமான அறுவை சிகிச்சை முறைகளை அறிமுகப்படுத்துவதிலும் மேம்படுத்துவதிலும் முக்கிய பங்காற்றியவர். கேஸ்ட்ரோ இன்டெஸ்டைனல் நோய்களுக்கான சிகிச்சைகளில் GI புற்றுநோய், மாற்று கல்லீரல் பொருத்தம், உடல் பருமன், லாப்ரோஸ்கோபிக் சிகிச்சைகளில் ஜெம் மருத்துவமனை கவனம் செலுத்தி வருகிறது. உடல் உறுப்பு ஒவ்வொன்றுக்குமான சிறப்பு மருத்துவ சிகிச்சைகளை ஜெம் மருத்துவமனை முதலில் அறிமுகம் செய்தது. உடலின் மேல் பகுதிக்கான GI அறுவை சிகிச்சை, அதாவது வயிறு மற்றும் உணவு குழாய், பெருங்குடல் அறுவை சிகிச்சை, ஹெப்படோபிலியரி அறுவை சிகிச்சை, பாரியாட்ரிக் அறுவை சிகிச்சை, இன்டர்வென்டினல் என்டோஸ்கோபி, கல்லீரல் மற்றும் அறுவை சிகிச்சை, மேலும் உயர்தர டாவின்சி ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை, 4K 3D laparoscopy, TrueBeam radiotherapy, உடற்பருமன், கல்லீரல் மாற்றுத்துறை ஆகிய வசதிகள் ஜெம் மருத்துவமனையில் உள்ளன. லாப்ரோஸ்கோபிக் முறையால் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை செய்யும் ஒரே மருத்துவமனை ஜெம் மருத்துவமனையாகும்.
தவளக்குப்பத்தில் இயங்கி வரும் அரவிந்தர் கண் மருத்துவமனையின் அரவிந்தர் கண் வங்கி மையத்தின் சார்பில் 39வது தேசிய கண்தான இருவார விழா மருத்துவமனை கலையரங்கத்தில் இன்று நடைபெற்றது. துணைநிலை ஆளுநர் கைலாஸ்நாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கண் தானத்தை ஊக்குவிப்பதில் சிறப்பாக செயல்படுவோருக்கு விருதுகள் வழங்கி கௌரவித்தார். நிகழ்ச்சியில் பேசிய துணைநிலை ஆளுநர், பாரத பிரதமரின் ஜன் ஆரோக்கியா திட்டம் ஏழை எளிய மக்களுக்கு சுகாதார உத்தரவாதத்தை அளித்திருக்கிறது. கண் மற்றும் மூட்டு அறுவை சிகிச்சைகளால் பலரும் பயனடைந்துள்ளனர். அதேவேளையில் உறுப்பு தான துறையில் ஏற்பட்டுள்ள நவீன வசதிகள் நாடெங்கிலும் உள்ள ஏழைகளை சென்றடையும் வகையில் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். அதிகமான ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு இரத்த கொதிப்பு, சர்க்கரை நோய் இருப்பது தெரியாமல் உள்ளது. இதுகுறித்து அவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்றும் தெரிவித்தார். நிகழ்ச்சிக்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த ஆளுநர், லட்சக்கணக்கான மக்கள் கண் பார்வை இல்லாமல் உள்ளனர். அவர்களுக்கு உதவிடும் வகையில் கண் சிகிச்சை முகாம் அமைய வேண்டும் என்றார். புதுச்சேரி மண்ணாடிப்பட்டு தொகுதி பாஜக பிரமுகர் ஸ்ரீனிவாசமூர்த்தி ஏற்பாட்டில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்த நாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா திருக்கனூர் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டார். அவருக்கு 500 கிலோ சாமந்தி பூக்கள் அவர் மீது தூவி பிரம்மாண்ட வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து திருமண நிலையத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் 50 கிலோ கேக் வெட்டி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் பாஜக பிரமுகர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டார்கள். 9 ஆண்டுகளாக இந்தியா முழுவதும் பல லட்சக்கணக்கான மக்களை இணையவழி மோசடியில் ஏமாற்றி 1000 கோடி ரூபாய்க்கு மேல் சொத்து சேர்த்து அயல்நாட்டு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்தியாவில் எந்த மாநில காவல்துறையிடமும் சிக்காமல் ராஜ வாழ்க்கை வாழ்ந்து வந்த நெய்வேலியை சேர்ந்த இணையவழி மோசடி கும்பலை கர்நாடகாவில் உள்ள பெங்களூரு சிட்டியில் காவல் ஆய்வாளர் கீர்த்தி மற்றும் தியாகராஜன் தலைமை மேலான போலீசார் தட்டி தூக்கினர்.
இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி மாநில பாரதிய ஜனதா கட்சியின் மாநில சமூக ஊடகப் பிரிவு தலைவர் ஸ்ரீ மகேஷ் ரெட்டி தலைமையில் பாரத பிரதமரின் வளர்ச்சியடைந்த பாரதத்தின் புதுச்சேரி பொறுப்பாளர் ரவுத்ரம் சக்திவேல் முன்னிலையில் புதுச்சேரி சைபர் கிரைம் காவல்துறையினர் அனைவரையும் சால்வை அணிவித்து அவருடைய பணியை வெகுவாக பாராட்டினர். மக்களின் பொருளாதார இழப்பை தடுக்கும் பொருட்டு சைபர் கிரைம் காவல்துறை எடுத்து வரும் விழிப்புணர்வு நடவடிக்கை மற்றும் பொருளாதார இழப்பை மீட்டு பயனாளிகளிடம் மீண்டும் ஒப்படைக்கப்படும் பணிகளை அயராது சமூக பாதுகாப்பை உறுதி செய்கின்ற வகையில் பணிகளை மேற்கொள்கின்ற அனைத்து துறை சார்ந்த காவலர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார்கள். இந்நிகழ்வில் பாஜக முக்கிய பிரமுகர் SKR Selvakumar, மாநில சமூக ஊடக இணை அமைப்பாளர் தயா, மாநில தொழில்நுட்ப பிரிவு செயற்குழு உறுப்பினர் சார்லஸ், மாநில சமூக ஊடக செயற்குழு உறுப்பினர் செல்வம் கதிர்வேல் ஆகியோர் கலந்து கொண்டார்கள். புதுச்சேரி தட்டாஞ்சாவடி பகுதியில் அருள்மிகு பொற்கலை பூரணி உடனுரை குண்டு தாங்கிய அய்யனாரப்பன் தேவஸ்தானம் உள்ளது. இத்தேவஸ்தானத்தில் உற்சவ திருவிழா கடந்த மாதம் 23ஆம் தேதி முதல் தொடங்கி நடைபெற்று வரும் நிலையில் இன்று சுவாமி திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கோவில் வளாகத்தில் புதிய பட்டாடைகள் உடுத்தி பல்வேறு ஆபரணங்கள் அணிவிக்கப்பட்டு மாலை மாற்றுதல் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு திருக்கல்யாணம் நடைபெற்றது. தொடர்ந்து மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். ஃபியூச்சர் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பில் மாநில அளவிலான பள்ளிகளுக்கிடையான தடகள போட்டி புதுச்சேரி காவலர் பயிற்சி மைதானத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக மேற்கு பகுதி சட்டம் ஒழுங்கு காவல் கண்காணிப்பாளர் வம்சித ரெட்டி கலந்து கொண்டு போட்டியினை துவக்கி வைத்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக ரவிக்குமார் மற்றும் ரெயின்போ நடுநிலைப்பள்ளி தாளாளர் அப்துல் வகத், பள்ளி முதல்வர் சுமதி மற்றும் புதுச்சேரி பாரதியார் கிராம வங்கி கிளை மேலாளர் வினோத், யூனிக் மழலையர் பள்ளி தாளாளர் அக்சிலா மேரி வினோத், புனித புரோனோ மழலையர் பள்ளி முதல்வர் ஜோஸ்பின் ராணி, காவல்துறை தலைமை காவலர் கமல்ராஜ் மற்றும் JP enterprises Padmanathan ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார்கள். இதில் சுமார் 1000க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினார்கள். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஃபியூச்சர் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் அகாடமி நிறுவன இயக்குநர் மோகன்தாஸ் ஆகியோர் செய்திருந்தனர். இதில் திரளான மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டார்கள்.
விழுப்புரம் மாவட்டம் ஆனாங்கூர் ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். ஊராட்சி பணிகளுக்கு முட்டுக்கட்டை போடும் விதமாக டிஜிட்டல் கீ தர மற்றும் ஊராட்சி பணிகளுக்கு முட்டுக்கட்டை போடும் விதமாக டிஜிட்டல் கீ தர மறுத்தும் மக்கள் பணி செய்ய விடாமல் ஜாதி ஆணவ போக்கோடு தொடர்ந்து என் மீது தீண்டாமையை கடைபிடித்து வரும் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சித்ரா குணசேகரன் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனாங்கூர் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்து மக்கள் பணி செய்து வருகின்றேன். எங்கள் ஊராட்சியில் மொத்தம் 6 வார்டு உறுப்பினர்கள் இருக்கின்றனர். அதில் ஒன்று பட்டியல் சமூகத்தை சார்ந்த வார்டு உறுப்பினராகவும் முதலியார் சமூகத்தை சார்ந்த சித்ரா என்பவர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவராக இருந்து வருகின்றார். சித்ராவின் கணவரும் திமுக ஆனாங்கூர் கிளை செயலாளர் குணசேகர் என்பவர் நான் ஊராட்சி மன்ற தலைவராக ஆனதிலிருந்து மக்கள் பணி செய்ய விடாமலும் விவாதத்தை சரியான முறையில் நடத்த விடாமலும் தடுத்து வருவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். சித்ராவின் கணவன் குணசேகரன் தம்பிகள் தொடர்ந்து என்னை அச்சுறுத்தி வருகிறார்கள், தற்கொலைக்கு தூண்டுகிறார்கள். ஊரில் இருப்பதற்கே பயமாக இருக்கிறது. எனவே மேற்கண்ட அனைவர் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்குமாறு ஊராட்சி மன்ற துணைத் தலைவரின் ஊராட்சியில் கூட்டு கையொப்பம் விடும் அதிகாரத்தை ரத்து செய்து எனக்கு முழு அதிகாரம் வழங்கி ஆவணம் செய்ய வேண்டும் என மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.